அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, நீங்கள் உங்களுடைய வாழ்வில் ஒரு பொருளின் மீது அல்லது ஒரு நபரின் மீது அல்லது ஒரு விஷயத்தின் மீது நீங்கள் ஆசைப்படுகிறீர்கள். ஒரு தேவை, ஒரு ஹாஜத் உங்களுக்கு நிறைவேற வேண்டும், அல்லது எனக்கு இந்த நேரத்திற்குள் என்னுடைய இந்த ஹாஜத் நிறைவேறி ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு தேவையுடையவர்களாக நீங்கள் இருக்கிறீர்கள் என்றால் இந்த ஒரு காணொளியை முழுவதுமாக பாருங்கள். இந்த ஒரு காணொளி உங்களுக்கானது. நீங்கள் ஒரு விஷயத்தின் மீது ஆசை வைக்கிறீர்கள். உதாரணத்திற்கு சொந்தமாக வீடு இல்லாமல் வாடகை வீட்டிலிருந்து சொந்தமாக எப்படியாவது நம்ம வீடு கட்ட வேண்டுமே, அல்லது சொந்தமாக நமக்கென்று ஒரு இடமாவது வாங்க வேண்டுமே அப்படிங்கிற ஒரு கவலையோடு இருக்கீங்க, அல்லது வேறு ஏதாவது ஒரு தேவை, இந்த ஒரு நபரை நாம் எப்படியாவது நிக்காஹ் முடிக்கணுமே, திருமணம் முடிக்கணுமே ஹலாலான முறையில் அப்படின்னு நினைக்கிறீங்க. அல்லது நீண்ட நாட்களாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல், குழந்தை இல்லாமல் இருக்குது, அந்த குழந்தை பாக்கியம் எனக்கு கிடைக்க வேண்டுமே அப்படிங்கிற ஒரு தேவையுடையவர்களாக நீங்கள் இருக்கிறீங்க. இப்படி நீங்கள் எந்த ஒன்றை, எந்த ஒரு தேவையை ஆசை வைத்தாலும் அந்த ஒரு தேவை 41 நாட்களில் உங்களுக்கு நிறைவேற வேண்டுமென்றால் இந்த ஒரு திக்ரை மட்டும் செய்யுங்கள். நிச்சயமாக உங்களினுடைய தேவை உடனடியாக இந்த 40 நாட்குள் உங்களுடைய தேவையை அல்லாஹ் நிறைவேற்றி விடுவான். இன்னும் பல சஹாபாக்கள், பல சஹாபிகளுக்கு ஒரு உதவிகரமாக அவர்களுக்கு பலன் கொடுத்த ஒரு அற்புதமான திக்ர் இது. சொல்வதற்கு மிகவும் இலகுவான ஒரு சிறிய வார்த்தை, ஆனால் இந்த ஒரு வார்த்தையில் இருக்கக்கூடிய பலன்களுமோ சிறப்புகளுமோ நிறைய உள்ளது. ஆக கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட இந்த ஒரு வார்த்தையை 40 நாளைக்கு 41 தடவை எப்படியாவது காலையில் எழுந்ததிலிருந்து இரவு வரை நாம் என்ன வேலைகள் செய்தாலும் 41 தடவை மட்டும் இந்த ஒரு திக்கரை 40 நாள் தொடர்ந்து ஓதி வாருங்கள். உங்களினுடைய தேவையை நியத் செய்தவராக நிச்சயமாக உங்களினுடைய எந்த தேவையாக இருந்தாலும் அதை இறைவன் கண்டிப்பாக உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். அப்படிப்பட்ட அந்த ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா அசீசுன், அசீஸ் என்ற ஒரு வார்த்தை. இந்த ஒரு வார்த்தைக்கான பொருள் மிகைத்தவன். அல்லாஹ் உலகத்தில் எல்லாரையும் விடவும் அவன்தான் மிகைத்தவன் அப்படிங்கிற ஒரு பொருள் கொண்ட இந்த வார்த்தை. இந்த வார்த்தைக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய நிறைய பலன்கள் இருக்கின்றது. கடன் பிரச்சனையில் மாட்டிக்கொண்டிருந்தாலும் கடன் பிரச்சனை மிக விரைவில் நீக்கப்படும் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. இன்னும் நோயினால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அந்த நோயும் அகற்றப்படும், நோய்க்கான ஷிஃபாவும் கொடுக்கப்படும் அப்படின்னு கூறப்பட்டிருக்கின்றது. இன்னும் நிறைய பலன்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. முக்கியமாக இந்த ஒரு திக்கிற்கான மிகப்பெரிய பலன், யார் இந்த ஒரு திக்ரை ஓதி தன்னுடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் முறையிடுகிறார்களோ அவர்களுடைய தேவை நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்கள் இன்னும் சஹாபாக்கள், நபிமார்கள். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு திக்ரை நாம் அனைவரும் ஓதுவோம். நாம் அனைவரினுடைய தேவைகளையும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொளி பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.